குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்? அதாவது குலதெய்வத்தை எப்படி மாற்றி வழிபடுவாங்கன்னு நான் சொல்லிடுறேன். எனக்கு குலதெய்வம் தெரியும் சார், நாங்கள் சிவனை கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா திருப்பதி, திருவண்ணாமலை, திருப்பதி இதெல்லாம் எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். எப்போ ஒருத்தர் வந்து குலதெய்வ அருள் இல்லை, குலதெய்வத்தை நாம வந்து மாற்றி கும்பிட்றாங்க, ஒரு சிலர் இடம் மாறி இடம் மாறி போயிடுவாங்க. ஒரு மூணு தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு ஒரு டைம் வந்து இடம் மாறி மாறி போகும்போது அவர்களுடைய பூர்வீகம் தெரியாம போயிட்டு குலதெய்வ அருள் ஒரு ஜாதகத்துல இல்லைன்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நிச்சயமா அந்த குடும்பத்துல வந்துட்டு அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரம் வந்துடும். அஸ்வினி மகம் மூலம். அடுத்து திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவோட நட்சத்திரம். ஒரு குடும்பத்தில் எங்க திருமணம் ஆகாம காலதாமதம் தள்ளி தள்ளி போகுது, நாங்கள் பரிகாரம் நிறைய பண்ணிட்டோம் சார், காளஹஸ்தி போயிட்டோம், திருமணஞ்சேரி போயிட்டோம், ஆற்றுல உட்காந்து இப்போ வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், என்னென்னமோ செய்யணும், ஆனால் திருமணம் வந்து தடையாயிட்டே போகுது அப்படின்னா குலதெய்வ அருள் இல்லை, எந்த தொழிலுமே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இல்லை, நிரந்தரமாக நாங்கள் ஒரு ஊரில் இல்லை அப்படின்னும் போது இதெல்லாமே வந்து குறைபாடுகளாக பார்க்கப்படுகிறது. அப்போ வேலை தொழில் இல்லை, குழந்தை இல்லை, திருமணம் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த குடும்பத்தில் வந்து அற்பாயில் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு குலதெய்வ அருள் இல்லாததால் தான். ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் குப்போர்த்தம் கை. ஓம் சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்ன சிவகதி தானே. Aalaya deepam சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. நம்ம இன்னைக்கு பார்க்க இருப்பது குலதெய்வம். குலதெய்வம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை மாற்றி வழிபட்டு வருவாங்க. குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்? அதாவது குலதெய்வத்தை எப்படி மாற்றி வழிபடுவாங்கன்னு நான் சொல்லிடுறேன். எனக்கு குலதெய்வம் தெரியும் சார், நாங்கள் சிவனை கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா திருப்பதி, திருவண்ணாமலை, திருப்பதி இதெல்லாம் எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். திருப்பதி வெங்கடாஜலபதி தான் சார் குலதெய்வம், நாங்கள் அங்கே தான் சார் வருஷம் வருஷம் போய் மொட்டை அடிச்சுட்டு வரோம் அப்படின்னுவோம். அது வந்து கடவுள். திருப்பதி வெங்கடாஜலபதி ஆகட்டும், பழனி முருகர் ஆகட்டும், திருவண்ணாமலை சிவன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து கடவுள். தெய்வம் வேற, கடவுள் வேற. கடவுள்னா ஏழு ரூல் உண்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிறப்பும் இறப்பும் இல்லை அப்படின்னா கடவுள். சிவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, அதாவது அவங்களாம் அவதாரம். அதே போல் எதையும் சாப்பிடக்கூடாது, பிறப்பு இல்லை இறப்பு இல்லை. அதே போல் சாப்பிடக்கூடாது. இப்போ வந்துட்டு ஆலகால விஷயத்தை சிவன் சாப்பிடும்போது அது வந்து வயிற்றுக்கு போயிடுச்சுன்னா அது உணவாயிடும். அப்போ கழுத்துலேயே நிறுத்திடுவார், நீலகண்டன் பேர். அப்போ அது வந்து சாப்பிட அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ரூல்ஸ் உண்டு. அப்படின்னும் போது அவங்கெல்லாம் கடவுள். அது இல்லாமல் இப்போ திருவண்ணாமலைக்கு வந்து எல்லா கம்யூனிட்டி மக்களும் போகலாம். அதே போல் திருப்பதி, பழனி எல்லா கம்யூனிட்டி மக்களும் போகலாம். குல தெய்வம் அப்படின்றது வந்து உங்களுடைய குலத்துக்கான ஒரு தெய்வம். உங்க வம்சத்தை தவிர, அதாவது உங்க கம்யூனிட்டி மக்களை தவிர அந்த கோயிலுக்கு யாரும் வரமாட்டாங்க. அப்போ நீங்க திரு திருப்பதி போறோம், திருவண்ணாமலை போறோம்னா அதெல்லாம் வந்து எல்லா கம்யூனிட்டியும் வராங்கன்னும் போது அது வந்து கடவுள். குல தெய்வம்ன்றது இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னால வாழ்ந்து மறைந்த உங்களுடைய மூதாதையர்கள் தான் வந்து தெய்வம். உங்க குலத்தை வம்சத்தை வாழ வச்சவங்கன்னு பேரு. அவங்க வந்து இறந்து போயிட்ட ஒரு காலகட்டத்தில் அவங்கள ஒரு இடத்துல புதைச்சி அந்த இடத்துல அஞ்சு கல் ஏழு கல் ஒன்பது கல் பதினோரு கல்லுன்னு வச்சு வருஷம் வருஷம் அங்கே போயிட்டு பொங்கல் வச்சு படையல் போட்டு வழிபட்டு வருவாங்க. அது வந்து அந்த வம்சத்தில் வளர்ச்சியை குறிப்பிடும். எப்போ ஒருத்தர் வந்து குலதெய்வ அருள் இல்லை, குலதெய்வத்தை நாம வந்து மாற்றி கும்பிட்றாங்க, ஒரு சிலர் இடம் மாறி இடம் மாறி போயிடுவாங்க. ஒரு மூணு தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு ஒரு டைம் வந்து இடம் மாறி மாறி போகும்போது அவர்களுடைய பூர்வீகம் தெரியாமல் போயிட்டு அந்த ஊரில் வருஷத்துக்கு ஒரு டைம் எல்லாரும் போயிட்டு எங்கே பொங்கல் வைக்கிறாங்களோ அங்கே இவங்களும் அதோட சேர்ந்து போய் அந்த இடத்துல பொங்கல் வைக்கிறது, அங்கே மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது அப்படியே தொடர்ந்து வரும்போது அவர்களுடைய குலதெய்வ அருள் இல்லாமல் போகுது. அப்போ குலதெய்வ அருள் ஒரு ஜாதகத்துல இல்லைன்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நிச்சயமா அந்த குடும்பத்துல வந்துட்டு அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரம் வந்துடும். அஸ்வினி மகம் மூலம். அடுத்து திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவோட நட்சத்திரம். ஏனென்றால் ஏன் ராகு கேதுவோட நட்சத்திரம்? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம் அந்த குடும்பத்தில் வந்துடும். அது ஏன் ராகு கேதுவோட நட்சத்திரங்கள் அந்த குடும்பத்தில் வருது அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, ராகு கேது அப்படின்றத நம்மளுடைய டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவோம். கண்ணுக்கு தெரியாத ராகு கேதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் சாயா கிரகங்கள்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம டிஎன்ஏ ஆர்என்ஏன்றது நார்மலாக நம்ம கண்ணுக்கு தெரியாது. ரத்தத்தில் உள்ள இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ பார்த்தீங்கன்னா சுருள் வடிவில் இருக்கும். இன்னைக்கு வந்து டாக்டர்ஸோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது வந்து நடுவில் ஒரு போனுக்கு போனை சுற்றி பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ராகு கேதுன்னா அரச மரத்துல எல்லாம் கல்லில் அடிச்சு வச்சிருப்பாங்க. அப்போ ராகு கேது என்பது டிஎன்ஏ அப்படின்னு பேரு. அப்போ நம்ம எப்பெல்லாம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோமோ அந்த இடத்துல வந்து நம்மளுடைய டிஎன்ஏ வந்து ஆக்டிவேட் செய்யப்படும் அப்படின்னு பேரு. அப்போ அந்த குடும்பத்தில் வந்துட்டு ஒரு குடும்பத்தில் எங்கே திருமணம் ஆகாமல் காலதாமதம் தள்ளி தள்ளி போகுது, நாங்கள் பரிகாரம் நிறைய பண்ணிட்டோம் சார், காளஹஸ்தி போயிட்டோம், திருமணஞ்சேரி போயிட்டோம், ஆற்றுல உட்காந்து இப்போ வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், என்னென்னமோ செய்யணும், ஆனால் திருமணம் வந்து தடையாயிட்டே போகுது அப்படின்னா குலதெய்வ அருள் இல்லை. ரெண்டாவது திருமணம் ஆயிடுச்சு சார், குழந்தை இல்லை, ஏழு எட்டு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம், கோயிலுக்கெல்லாம் வேண்டுதல் வச்சுட்டு இருக்கோம், இங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் வந்துட்டு அந்த என்ன பரிகாரங்கள் செஞ்சாலுமே அந்த குழந்தை இல்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல குலதெய்வ அருள் இல்லை. ரெண்டாவது ஆண் வாரிசு இல்லை, ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணுன்றது. ஒரு தொழில் வந்து வளர்ச்சி இல்லை, என்னென்ன தொழில்களை வந்து நாங்கள் மாற்றி மாற்றி செஞ்சுட்டே இருக்கோம், எந்த தொழிலுமே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இல்லை, நிரந்தரமாக நாங்கள் ஒரு ஊரில் இல்லை அப்படின்னும் போது இதெல்லாமே வந்து குறைபாடுகளாக பார்க்கப்படுகிறது. அப்போ வேலை தொழில் இல்லை, குழந்தை இல்லை, திருமணம் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த குடும்பத்தில் வந்து அற்பாயில் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு குலதெய்வ அருள் இல்லாததால் தான். என்னைக்கு குலதெய்வத்தை போய் நீங்கள் க சரியான குலதெய்வத்தை வழிபட்டு கையில் பிடிக்கிறீங்களோ அன்னிலேருந்து உங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடைவார்கள். லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுறோம், வாடகை கட்டுறோம், திருமண வாழ்க்கையில் நல்லா இருக்குது, எல்லாருக்கும் ஆண் வாரிசு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அந்த குடும்பத்தில் வந்து அஸ்வினி மகம் மூலமோ திருவாதிரை சுவாதி சதயம் மீண்டும் வராது, கன்னி லக்னங்கள் அந்த குடும்பத்தில் வராது. அப்போ குலதெய்வத்தை எப்படி தான் சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னும் போது நிச்சயமா எங்கெல்லாம் அஸ்வினி மகம் மூலம் இருக்கோ, திருவாதிரை சுவாதி சதயம் இருக்கோ, கன்னி லக்னம் இருக்குதோ, யாராவது ஒருத்தருக்கு இருந்தாலும் சரி, அது பேரம்பயத்தில் வந்தால் கூட அது அந்த குடும்பத்துல குலதெய்வ அருள் இல்லை அப்படின்றதா இருந்தால் மட்டும்தான் அந்த நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ எப்படி சார் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுனா ரெண்டு வகையில் கண்டுபிடிக்கலாம். ஒன்று, விசாரிச்சு கண்டுபிடிக்கிறது. அதாவது உங்கள் தாத்தாவுடைய அப்பா, தாத்தாவுடைய தாத்தா இவங்க எந்த பகுதியிலிருந்து வந்தாங்கன்னு போய் விசாரிச்சு அந்த பகுதியில் இருக்கிற உங்கள் கம்யூனிட்டி மக்கள் வந்துட்டு என்ன குலதெய்வத்தை வழிபடுறாங்க, அது ஜாதக ரீதியாக ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஆண் தெய்வம், பெண் தெய்வம், பட்டை போடுற தெய்வம், நாமம் போடுற தெய்வம்ட்டு எல்லாம் வரும். ஒரு சிலர் வந்து ரெண்டு தெய்வம் வரும். இப்போ வேடியப்பன் வேடியம்மா, கன்னியப்பன் கன்னியம்மா, பச்சைப்பன் பச்சைம்மா, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ பச்சையம்மனும் வந்துட்டு வேடியப்பன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரினா ஆண்கள் பேர் இருந்து இருந்துச்சுன்னா அதுதான் குலதெய்வம். அப்போது யாருக்கு ரெண்டு குலதெய்வம் அப்படின்றதெல்லாம் வந்து லக்னத்தை வச்சு முடிவு பண்ணலாம். அப்போ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டின் மூலமாக கண்டுபிடிக்கலாம். வழிபாடு என்பது பைரவர் கோயிலில் மட்டும்தான். உங்களுக்கு குலதெய்வம் வந்து திருவண்ணாமலை சிவன் சொல்றீங்களா, இல்லை முருகர் சொல்றீங்களா, பெருமாள் சொல்றீங்களா, உங்களுக்கெல்லாம் குலதெய்வம் அது கிடையாது. அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து பைரப்பன்னு மனிதர்களுக்கே பேர் வச்சிருந்து அந்த இடத்துல வந்து அவங்கள வச்சு ஒரு அஞ்சு கல், ஏழு கல், ஒன்பது கல் கல்லை வச்சு வழிபட்டு வராங்கன்னா அது குலதெய்வமாக எடுத்துக்கலாம். இல்லை பைரவர்னு சொல்லிட்டு கால பைரவருடைய சிலையை வச்சுட்டு இருக்கீங்கன்னா அது குலதெய்வம் கிடையாது. அதனால எங்க வந்து பெருமாள் இப்போ சென்னகேசவன் ஆதிகேசவன் கூட மனிதர்களுக்கு வந்து சென்னகிருஷ்ணன் எல்லாம் பேர் வைக்கிறாங்க. அப்ப சென்னகிருஷ்ணன் பெருமாள்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருந்தாலே அந்த இடத்துல வந்து அஞ்சு கல், ஏழு கல், ஒன்பது கல், பதினோரு கல்லை வச்சு அது கல்லுக்கு நாமத்தை போட்டு வழிபட்டாங்கன்னா குலதெய்வமா ஏத்துக்கோங்க. ஆனால் பெருமாளுடைய சிலையை வச்சிருக்காங்க அப்படின்னா அது குலதெய்வம் கிடையாது. பெருமாளுடைய சிலையை வந்து இன்னைக்கு காலப்போக்கில் பொருளாதார வளர்ச்சியின் காரணமாக வச்சிருந்தாலும் பழைய கற்கள் அங்கே இருக்கு, ஏழு கல், ஒன்பது கல், பதினோரு கல் இருக்குன்னா ஓகே, அது குலதெய்வமா நீங்க வழிபடலாம். ஆனால் அது எல்லா கம்யூனிட்டியும் வர்ற பெருமாள் கோயில் அப்படின்னும் போது அது வந்து உங்களுக்கு குலதெய்வம் கிடையாது. அப்போ குலதெய்வத்தை வழிபாட்டின் மூலமாக கண்டுபிடிக்கணும்னா காலபைரவர் கோயிலில் தான். காலபைரவர் கோயிலில் போயிட்டு நீங்கள் அஞ்சு விளக்கு எடுத்துக்கணும். அது வந்து அகல் விளக்கு மட்டுமே, அகல் விளக்கு மட்டுமே. அதாவது வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த செம்பு பித்தளை இதெல்லாம் வேண்டாம். அகல் விளக்கு, மண் விளக்குன்னு சொல்லுவீங்களா, அதில் அஞ்சு விளக்கு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு விளக்குலையும் வந்துட்டு அஞ்சு எண்ணெய், வெவ்வேறு எண்ணெய், வேப்பெண்ணெயை தவிர, அதாவது இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், எள் எண்ணெய், அதே போல் இழுப்ப இழுப்பு எண்ணெய் சொல்லியிருக்கேன், இழுப்பு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், விளக்கெண்ணெய், இந்த மாதிரி அஞ்சு எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு எண்ணெயும் வந்து தனித்தனியாக ஒரு விளக்குல வந்து தனித்தனியாக ஊற்றணும். ஒரு விளக்குல ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அடுத்து வந்து இழுப்பு எண்ணெய் ஒரு விளக்குல, இப்படி ஒவ்வொன்றுத்துலேயும் தனித்தனியாக அஞ்சு எண்ணெயை ஊற்றி, அதே போல் இதை அஞ்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. வீடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலப்பெண்ணெய், தீப எண்ணெய், பஞ்ச எண்ணெய் இதெல்லாமே வாங்கக்கூடாது. அஞ்சு எண்ணெய் மிக்ஸ் பண்ணி ஏற்றுறது ஒன்றே ஒன்று தான், காளிகாம்பாளுக்கு மட்டும்தான். அது வந்து கடுமையான ஒரு முறை, அது இப்போ யாரும் ஃபாலோ பண்ண முடியாது. காலபைரவருக்கு அஞ்சு எண்ணெயில் ஏற்றலாம், ஆனால் கலந்து இல்லை, தனித்தனியாக விளக்கு வச்சு அதில் வந்து தனித்தனியாக திரி போட்டு அந்த எண்ணெயோட தன்மை மாறாமல், அது என்ன தன்மை மாறாமல்னா இந்த எண்ணெயில் திரியை தொட்டு முறுக்குவாங்க, அப்போ ஒவ்வொரு எண்ணெயும் தன்மை மாறும். அதெல்லாம் இல்லாமல் வச்சுட்டு ஒவ்வொரு விளக்குக்கும் ஒவ்வொரு குச்சியில தனித்தனியாக பற்ற வைக்கணும். ஒரு குச்சியை பற்ற வச்சுட்டு ஒரு விளக்கை பற்ற வச்சுட்டு மற்ற விளக்கை எடுத்து எடுத்து அதில் பற்ற வைக்கக்கூடாது. ஒவ்வொரு விளக்குக்கும் ஒவ்வொரு தீக்குச்சியில் பற்ற வச்சு காலபைரவர் முன்னால் வச்சுட்டு காலபைரவரை அமைதியாக பார்த்துட்டே இருங்க. கண்ணை மூடிட்டு எந்த கோயிலுக்கும் போய் எந்த சுவாமி கும்பிடக்கூடாது. காலபைரவரை கண்ணில் பார்த்துட்டே இருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டே இருங்க. காலபைரவ கண் இமைக்காமல் பாருங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா உங்களை சுற்றி இருக்கிறது எல்லாமே மறந்துடும். உங்களை சுற்றி இருக்க ஒரு ஹார்ன் சவுண்டு, மணி அடிக்கிற சவுண்டு, அங்கே யாரோ ஒருத்தர் வராங்க, அவங்க விளக்கேற்றிட்டு போகிறாங்க, அதெல்லாமே உங்கள் கண்ணில் படாது. அந்த காலபைரவரை மட்டும் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் காலபைரவருக்கு மேலே இருக்க அந்த கோயில் சுவர்கள் தெரியாது, அங்கே வர்றவங்க போகிறவங்க தெரியாது. பூமியிலேருந்து அந்த உணர்வு எப்படி இருக்குன்னா, பூமியில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் முன்னால் காலபைரவர் இருக்கார், பூமியில் அவ்வளோதான். வேற எந்த கட்டிடங்களோ ஹார்ன் சவுண்டு எதுவுமே உங்களுக்கு வந்து கேட்காது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முடி வந்து உங்களுடைய கைகளில் இருக்க முடியெல்லாம் அப்படியே சிலிர்த்து நிற்கும். அதுதான் கடவுளோட இருக்கிற கனெக்டிவிட்டி. அந்த டைம்ல நீங்கள் வேண்டிக்கோங்க. என்ன வேண்டிக்கணும்னா, எங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெளிவாக மூணு நாளைக்குள்ள தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. தெளிவு அப்படின்ற ஒரு வார்த்தை முக்கியம். தெளிவாக வேண்டிக்கோங்க. ஏன்னா தெளிவில்லாமல் ஒரு ஷேடோவை வந்துட்டு கூட தெரிஞ்சுட்டு போயிடும் மூணு நாளில். அப்போ மூன்று நாளைக்குள்ள நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் கனவை வந்து அப்சர்வ் பண்ணுங்க. உங்கள் கனவுல வந்துட்டு இறந்து போயிட்டு பெரியப்பா சொல்ற மாதிரியோ, மாமா சொல்ற மாதிரியோ, இல்லை உயிரோட இருக்கிறவங்களே வந்துட்டு கனவுல வந்து யாராவது ஒருத்தர் அவங்களுடைய வாய்ஸ் கேட்கும். அதே போல் பசுமாடு பேசுற மாதிரி இருக்கும், குதிரை பேசுற மாதிரி இருக்கும், யாராவது ஒரு பிச்சைக்காரன் வந்து சொல்ற மாதிரி இருக்கும், கனவுல சித்தர்கள் சொல்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அப்சர்வ் பண்ணுங்க. இதுதான் உங்க குலதெய்வம், செல்லியம்மா தான் குலதெய்வம், இந்த ஊர்ல இருக்குது போடா அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்க. அதே போல மூன்று நாளைக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு பத்திரிக்கை வருது, அந்த பத்திரிகையில வந்துட்டு வேடியப்பன் துணை அப்படின்னு போட்டு வருது. அதெல்லாம் மூன்று நாளைக்குள்ள அந்த விளக்கேத்துனதுல இருந்து. இல்லை நீங்க திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் டிராவல் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு வண்டிகள்ல வந்து பாத்தீங்கன்னா சென்னப்பன் துணை அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர், ஒரு பர்டிகுலர் பேர் மட்டும் வந்துட்டு மனிதர்களோட பேரை திரும்ப திரும்ப அந்த மூணு நாளைக்குள்ள நீங்க பாக்குறீங்க, உணர்றீங்க அப்படின்னும் போது அதுதான் குலதெய்வம். நிச்சயமா மூணு நாளைக்குள்ள கனவுல வந்து சொல்லும். அது சரியான முறையில நீங்க வழிபட்டால் மட்டுமே அந்த உணர்வு வர வேண்டும். ரெண்டு நிமிஷம் போனதும் விளக்கேத்திட்டு எனக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியணும்னு சொல்லி கும்பிட்டு வந்தா ஆகாது. ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த முடியெல்லாம் சிலிர்த்து நிக்கிற வரைக்கும் பைரவர் நீங்க மட்டும்தான் பூமியில இருக்கீங்கன்ற ஒரு உணவு உணர்வு வர்ற வரைக்கும் நில்லுங்க, வேண்டிட்டு வாங்க. தெளிவா தெரியணும் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது தெளிவா தெரியணும் மூணு நாளைக்குள்ளன்னு சொ சொல்லி வழிபட்டு வாங்க. நிச்சயமா உங்க குலதெய்வம் வந்து மூணு நாளைக்குள்ள உங்களுக்கு காட்டும், இதுதான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சு வழிபட்டு வரும்போது ஒவ்வொரு வருடமும் உங்களுடைய வம்சத்தை சந்ததியை சேர்ந்தவங்க வந்துட்டு வளர்ச்சியை பெறுவார்கள். அப்படின்ன போதுதான் அதுதான் உங்களுடைய குலதெய்வம். அப்போ ஒருத்தர் யார் ஒருத்தர் வந்து நான் கஷ்டத்திலே இருக்கேன் சார், கஷ்டத்திலே இருக்கேன், எனக்கு வந்து வண்டி பஞ்சர் ஆகிட்டே இருக்குது, வண்டி அடிப்படுது, ஒரு டூ வீலருக்கு மேலே நான் அடுத்த லெவலுக்கு போகல, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில வளர்ச்சி இல்லைன்னு சொல்றீங்கன்னா அந்த இடத்துல குலதெய்வ அருள் இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நல்ல வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இந்த வருஷத்தோட நான் இந்த வருஷம் வந்துட்டு பத்து மடங்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது ஃபீல் பண்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு குலதெய்வ அருள் இருக்குன்றது அர்த்தம். அப்போ நிச்சயமா குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சவங்க வேற எந்த கோயிலுக்கும் எந்த பரிகாரமும் போக தேவையில்ல. குலதெய்வத்தை அதாவது ஒரு வம்சத்துல வந்து ஒருத்தர் வந்து யமன் உயிரை எடுக்கணும்னாலே குலதெய்வத்துக்கிட்ட போய் அனுமதி வாங்கி ஆகணும். அப்போ குலதெய்வம் தெரிஞ்சால் மட்டுமே இந்த அற்பாயில் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு வம்சத்துல வராது. அப்போ குலதெய்வத்தை வழிபடுங்க, மிகப்பெரிய செல்வ வளங்களை அடைவீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.